சேலம் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் திமுக அதிமுக கவுன்சிலர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. சேலம் மாநகராட்சி மாமன்ற இயல்பு கூட்டம் மேயர் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டம் துவங்கியதும் திமுக கவுன்சிலர் தேவலிங்கம் மாநகராட்சி மன்ற கூட்டத்தை அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப அணியினர் வீடியோ எடுப்பதாகவும் அவர்கள் வெளியேற வேண்டும் என்றும் தெரிவித்தார். அப்போது அதிமுக கவுன்சிலர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
இதுக்கு கேமராவுக்காக நாங்களாம் முகத்தை காமிக்கணுங்கிறதுக்காகவே தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குறதுக்காகவே இருக்காங்க. இந்த ஐடி விங்குங்கிறது இந்த மீடியாவை தவிர மீதி எந்த பார்ட்டியினுடைய ஐடி விங்கும் உள்ள இருக்கக்கூடாது. இதை முடிவு பண்ணக்கூடியது வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள்.
எதனால தீர்மானம் வைக்கிறீங்களோ அதை பத்தின ஒரு தெளிவு உங்ககிட்ட இருக்கணும். அவங்க எந்த கேள்வி வேணா அர்த்தம் இல்லாம கூட கேட்கலாம், அர்த்தத்தோட கேட்கலாம். அதுக்கு அர்த்தத்தோட பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இருக்கு. நேர்மையா செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மேயருக்கும் என்னை போன்ற மாமன்ற உறுப்பினர்களுக்கும் இங்க ஒரு சர்வசகரமான சூழ்நிலை நீங்க உருவாக்கிட்டு இருக்கீங்க. குனிஞ்சிட்டு பதில் சொல்றீங்க sir, S sir, C sir.
இதனையடுத்து மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் தலையிட்டு கவுன்சிலர்களை சமாதானம் செய்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.